வணக்கம். முதல் முதல் இந்த ஆன்மீக வழியை நம்மளுக்கு அறிமுகப்படுத்த குருஜி பத்ரிஜி அவர்களுக்கு, அதே போல் இந்த இடத்தை நம்மளுக்காக ஒரு மாஸ்டராக ஆசானாக நம்மளை நாம் உருவாக்கிக்கிறதுக்கு இடத்தை அமைஞ்சு கொடுத்த குருஜிக்கும் பத்ரிஜிக்கும் ஃபஸ்ட்டு நம்ம கை தட்டலாம். ஒவ்வொரு மாஸ்டர் பிஎஸ்எஸ்எம் கிரீடத்தில் ஒவ்வொரு diamond, all are diamonds masters. இப்போது மெடிடேட்டர்ஸாக இருக்கிறீங்க, நாளைக்கு மாஸ்டர்ஸாக உருவாக்க போகிறீங்க, வரப்போகிற டைமண்ட்ஸ். இப்போது நிறைய ஷேர் பண்ணியிருக்கீங்க. இதில் சில ஒரு விஷயம் எனர்ஜி பற்றி, that is negative energy positive energy கிடையாது. ஃபஸ்ட் பாயிண்ட்டு எனர்ஜி என்ன? எனர்ஜி, அவ்வளோதான். Purity, pure God energy. எனர்ஜியில் நல்லது கெட்டது கிடையாது. என்னைக்கு எனர்ஜியை யூஸ் பண்ணி நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தா ரைட் வைப்ரேஷன், சரியாக பயன்படுத்தலைன்னா ராங் வைப்ரேஷன். That is வைப்ரேஷனில் wrong right இருக்குது, பட் எனர்ஜியில் ராங்கு ரைட்டு கிடையாது. அதனால் எனர்ஜி பற்றிய ஒரு விழிப்புணர்வு இது. நெக்ஸ்ட்டு வைப்ரேஷன் அப்படின்னா நிலை. எனர்ஜி வேறு, நிலை வைப்ரேஷன் வேறு. அதுக்கு வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். எனர்ஜி வாங்குகிறோம், அதுக்கு புக் ரீடிங் பண்ணிங்கன்னா, that is ஞானத்தை சேர்த்திங்கன்னா அது நிலையாக மாறிடுது, வைப்ரேஷனாக சேஞ்ச் ஆகிட்டுருக்குது. அதனால அதுக்கு வித்தியாசம் தெரிஞ்சு இருக்கணும். அடுத்தா இன்னொன்று ஷேர் பண்ணியிருக்காங்க இங்கே. அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தியானத்துக்கு வந்தால் ஒரு ஃபைவ் டேஸ்ன்னு வச்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு கஷ்டமாக இருக்கும்.
அடுத்தா என்ன சொல்லுவாங்க, நிறைய தாட்ஸ் அதிகமாகிடுச்சு, விதவிதமானது. அப்புறம் அப்புறம் தேர்ட் டே நல்லா இருக்குது. என்ன ப்ராசஸ் நடக்குது நமக்குள்ள? உள்ளே போன எனர்ஜி அனைத்து உடல்களில் இருக்கிற எமோஷன்ஸ் நிறைய என்னென்னமோ இருக்கட்டும், அதெல்லாம் வெளியே தள்ளுது. அதனால தான் உட்காந்து மூச்சு கவனிச்ச கூட தாட்ஸ் வந்துக்கினே இருக்குது. அவங்கனால மூச்சு கவனிக்கிறாங்க, ஆனால் தாட்ஸ் இருந்துக்கினே இருக்குது. அப்படின்னா அது தாட்ஸு கிடையாது, தாட்ஸு க்ளீன் ஆகிற ப்ராசஸ். அப்போது அது நம்ம நோட்டீஸ்க்கு வருது. நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணால் இருந்துக்கினே இருக்கும் தாட்ஸு, அது காலி பண்ணுற ப்ராசஸ்ஸு. இப்போது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா திருப்பி திருப்பி வர வருது அப்படின்னா இன்னும் கற்றுக்கிறதுக்கு இருக்குது அப்படின்னு அர்த்தம். இல்லை அவங்க அந்த ஸ்டேஜில் ஸ்டாப் ஆகிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இல்லை அது வரவே இல்லை, அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருக்கோம், அடுத்த எக்ஸ்பீரியன்சஸ் வரும். எக்ஸ்பீரியன்ஸு ஸ்பிரிச்சுவல் ரியாலிட்டி, ஆன்மீக யதார்த்தம் சிடி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்களோ கம்ப்ளீட் விஷன் அனைத்தும் அதில் இருக்குது. டன்னல் that is அடுத்த ஆஸ்ட்ரல் லெவலுக்கு போகும் பொழுது நம்ம அதுலேருந்து ட்ராவல் பண்ணுவோம். டன்னல்லேருந்து அடு டன்னல்லேருந்து ட்ராவல் பண்ணுவோம். அடுத்தா அங்கே வெளிச்சம் சொல்கிறீங்க, that is அங்கே போயிருக்கீங்க, அங்கே போய் அங்கே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க, அதுதான் சொல்லியிருக்கீங்க நீங்கள். எஸ், கண்டிப்பாக எனர்ஜி என்பது சர்க்குலேட்டரி ஃபோர்ஸ். அப்படின்னா ரைட் ஏர்னிங், சேவிங், ஸ்பெண்டிங். காசு மாதிரி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும், சேமிப்பு பண்ணணும், கரெக்டாக ஸ்பெண்ட் பண்ணணும். That is circulatory force. இப்போது கஷ்டப்பட்டு அவர் கணக்கில் உட்காந்து மூச்சை கவனித்து தாட்லெஸ் ஸ்டேஜ் கொண்டு வந்து எனர்ஜி கொண்டு வர்றோம். ஈஸியாக வரல, காசை விட கஷ்டப்பட்டாதான் வருது எனர்ஜி. ஆனால் தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற பேச்சு, அதனால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்குது. ஷீல்டு தான் தேவையற்ற யோசனை பண்ணாமல் இருக்கிறது ஷீல்டு, தேவையற்ற பேச்சு பேசாமல் இருக்கிறது ஷீல்டு.
ஷீல்டு போட்டிட்டேன் அப்படின்னு நினச்சி நீங்கள் தேவையற்றதெல்லாம் பண்ணால் காலி ஆகிடும். ஏதோ கற்பனை பண்ணி நான் ஷீல்டு உருவாக்கிட்டேன், அதெல்லாம் ஒர்க் ஆகாது. அதான் அர்ஜென்ட்டுக்கு, அது கொஞ்ச நேரம். ஆனால் டே டு டே லைஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரைட் லைஃப் ஸ்டைல் மட்டுமே எனர்ஜியை மிச்சப்படுத்துகிறோம். That is right deeds, right thoughts, right words. கரெக்டாக நம்ம தேவையான அளவுக்கு போகும் பொழுது எனர்ஜி மிச்சமாயிடும். இன்னும் சொல்லணுன்னா கரெக்டாக மிச்சப்படுத்தினா, எனர்ஜி கரெக்டாக யூஸ் பண்ணால் இன்னும் அதிகமாகும். இருக்கிற எனர்ஜி இன்னும் அதிகமாயிடும். எல்லாம் எனர்ஜியோட ஃபில் ஆயிடுச்சு, ரீசார்ஜ் தேவையில்லை, தூக்கம் வருது இல்லை. எதுக்கு தூங்குறோம்? ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு தூங்குறோம். நீங்கள் உட்காந்து உட்காந்து ரீசார்ஜ் பண்ணுறீங்க, தூக்க வேண்டிய அவசியம் வரல. இப்போது தூக்கம் வரல அப்படின்னு வச்சுக்கோங்க, நல்ல புக் எடுத்து படிங்க. எப்போ கூட எனர்ஜி வருது அப்படின்னா எனர்ஜிக்கு டைரக்ஷன் வேணும். இல்லைன்னா அது சரியாக பயன்படுத்த முடியாது. அதுதான் புக்ஸு. புக்ஸ் என்பது திசை கொடுக்கும் எனர்ஜிக்கு. நம்ம என்ன பண்ணணும், எதை பண்ணக்கூடாது, எப்படி பண்ணால் அது ஞானமாக மாறிடுது. Knowledge converts to wisdom. அப்படி மாறுறதுக்கு புக்ஸு ரொம்ப உதவி ஆகிடும். விதவிதமான புக்ஸ் படிங்க. ஓல்டேஜ் மாஸ்டர்ஸ் கடைசி ஸ்டேஜில் எதுவுமே இல்லை, எல்லாம் சூன்யம் அப்படின்னு புரிஞ்சுக்குவோம். இதுதான் ஸ்டெப்ஸு. That is பூர்ண ஆன்மா அப்படின்றது இங்கே பார்க்கலாம், நம்மளுக்கு இன்னும் புரியறதுக்கு. துவா சுபர்ணா சயுஜா சகாயா சமானம் விருட்சம் பரிஷஸ்வஜாத்தே பிப்பளத்வஜம் தன்னன்னாசிரியோ அபிச்சாக சீதி. இது ஒரு அற்புதமான ஸ்லோகம், பூர்ண ஆன்மாவுக்கு சம்பந்தப்பட்ட ஸ்லோகம். இதில் ஒரு மரம் இருக்குதா, அந்த மரத்தில் மேலே ஒரு தங்க பறவை, கீழே ஒரு தங்க பறவை இருக்குது. மேலே இருக்கிற பறவை ரொம்ப சைலண்டாக உட்கார்ந்து இருக்குது. கீழே இருக்கிற பறவை கலாட்டை பண்ணுது, அந்த பழம் சாப்பிடுது, சவுண்டு செய்யுது, அப்படி இப்படி திருப்புது.
இப்படி இருந்துச்சு. மேலே இருக்கிற பறவை ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது, தங்க பறவை. அது பார்த்துட்டே இருக்குது, கீழே இருக்கிற பறவையை பார்த்துட்டே இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு அந்த கீழே இருக்கிற பறவைக்கு ஒரு டவுட் வருது, மேலே கூட என் மாதிரியே ஒரு பறவை இருக்குது, ஆனால் அது ரொம்ப சைலண்ட்டாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அது பறந்து மேலே போயிட்டுருக்குது. போய் பார்த்தா தானும் நானும் ஒன்று தான்ன்றது அங்கே போன பிறகு அதுக்கு தெரிஞ்சது. அதுவும் நான் தான், இதுவும் நான் தான். That is நம்ம தான் சிருஷ்டிகர்த்தா, நாம தான் சிருஷ்டி சாட்சி. நம்ம செயல செய்கிற செயலுக்கும் நாம சாட்சி ஆயிடுறது தான் தியானம், அதுதான் ஆன்மீகம். That is நம்ம அனைத்தும் செய்கிறோம், எதற்கும் ஒட்டி இல்லாமல் இருக்கும் பொழுது நம்ம செயலுக்கு நாமே சாட்சி ஆயிடுறோம். அப்போ நம்மளுக்கு எந்த கர்மா இல்லை. அதனால் சிருஷ்டிப்பது நாம தான், அதுக்கு சாட்சியாக இருக்கிறது நாம தான். எப்பொழுது இந்த நிலையை அடையிறோமோ ஆட்டோமேட்டிக்காக பூர்ண ஆன்ம நிலை அடையிறோம். இன்னும் அடுத்த ஸ்டேஜுக்கு போகும் பொழுது பரமான்மா, அதுக்கு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, அது தெலுங்குல இருக்குது இப்போத்துக்கு, ஃப்யூச்சரில் தமிழில் கிடைக்கணும்னு நான் நான் நினைக்கிறேன். ரொம்ப அருமையான சப்ஜெக்டு பஞ்சவிசந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. That is அந்த இருபத்தி நாலு தத்துவங்கள் இருக்கிறதுனால மனிதன் நான் பரமான்மா என்றது உணர்றதில்லை. அந்த ஒன்று தான் ஆன்மா. இருபத்தி நாலு தத்துவங்களால் அந்த ஆன்மாவை தெரிஞ்சுக்க முடியாது. இருபத்தி நாலு தத்துவங்களுக்கும் சக்தி கொடுக்கறது ஆன்மா தான். இருபது நாலு தத்துவங்கள் ஒர்க்கு செய்யணும்னா ஆன்ம சக்தி தான். ஆனால் இந்த இருபது நாலு தத்துவங்கள் மூலமாக ஆன்மாவை உணர முடியாது. அப்போ என்ன பண்ணணும்? இருபது நாலு தத்துவங்கள் தாண்டி இருக்கணும். தாண்டி போனாதான் ஆன்மாவை உணர முடியும், பரமான்மாவை உணர முடியும். அதுக்கு உண்டான பயிற்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். நம்ம பண்ண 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 ஆட்டோமேட்டிக்காக நம்ம அதை உணர முடியும். சொல்கிறது இல்லை, கேட்கறது இல்லை, படிக்கிறது இல்லை, உணருவோம். நான் கடவுள் என்பதை உணருவோம். எனக்கு நான் கடவுள் அப்படின்றது உணர்றோமோ, அடுத்த இன்னும் பயிற்சி பண்ண பண்ண அவங்களும் கடவுள் தான். செகண்ட் ஸ்டேஜுக்கு வந்துடுவோம். அடுத்த ஸ்டேஜுக்கு வரும் பொழுது அனைத்தும் நானே தான். That is எதை பார்த்தா நானே தான் அப்படின்றது உணர்வோம். அடுத்த ஸ்டெப்புக்கு வரும் பொழுது நான் தான் அனைத்தும், that is அகம் பிரம்மாஸ்மி. இது ஃபோர் ஸ்டேட்ஸாக சொல்லியிருக்காங்க. நாலு வேதங்களில் நாலு வேத கருத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் அயம் ஆத்மா பிரம்மா, நான் ஆன்மா, அயம் ஆத்மா நான் ஆத்மா, இதை உணர்வோம். செகண்ட் ஸ்டேஜில் தத்வமசி, நீயும் அதே தான், நான் மட்டும் இல்லை, நீயும் அதே தான். மூன்றாவது ஸ்டேஜில் பிரக்ஞானம் பிரம்மா, இங்கே ஆன்மா சொல்லலை, பிரக்ஞானம் உயர்ந்த ஞானம் தான் பிரம்மா. அங்கே ஆத்மா கிடையாது, ஞானம்தான் ஆத் ஆன்மா, ஞானம்தான் பிரம்மா. வெறும் ஞானம் இருக்கும் அங்கே, உடல் இருக்காது, மனம் இருக்காது, புத்தி இருக்காது, பயிற்சி இருக்காது, ஞானம் மட்டுமே இருக்கும். அது இன்னும் கூட சொல்லுவாங்க சர்வம் கல்விதம் பிரம்மா. அந்த ஸ்டேட் என்ன சொல்லுவாங்கன்னா அனைத்தும் பிரம்மம்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியில் அகம் பிரம்மஸ்மி, நான் தான் பிரம்மன். That is எதுலோ அனைத்துக்குள் இருக்கிறது நானே தான். மூன்றாவது ஸ்டேஜில் தான் விஸ்வரூபம் காட்டியிருக்காரு, எனக்குள் அனைத்தும் இருக்குது. இது மகா காரண உடல் அப்படின்னு சொல்கிறோம். நமக்குள்ள உடல்கள் இருக்கும். இதில் முக்கியமானது மட்டும் சொல்கிறேன் நான். ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல், காரண உடல், மகா காரண உடல். எப்போ இந்த ஸ்தூல உடல் நிலை தாண்டுறோம், that is உடம்பு. அடுத்தது சூக்ஷ்ம உடல், அதுவும் தாண்டுறோம். அடுத்த காரண உடல், புத்திக்கு சம்பந்தப்பட்ட உடல் அது. சூக்ஷ்ம உடல் மனதுக்கு சம்பந்தப்பட்டது, காரண உடல் புத்திக்கு சம்பந்தப்பட்டது, மகா காரண உடல் இந்த மூன்று ஸ்டேஜ் தாண்டி இருக்கிற உடல் அதுதான் கிருஷ்ணர் விஸ்வரூபம். அதனால் அப்போ புரியும் அனைத்தும் நமக்குள்ளே இருக்குது அப்படின்றது புரிஞ்சிடும். மேடம் கொஞ்சம் டெப்த்தாக போயிருக்குது சப்ஜெக்டு. ஆமாம் ஆமாம், சிம்பிள் சார், கன்ஃபியூஷனே வேண்டாம். லைட் இருக்குது, ஃபேன் இருக்குது, ஏசி இருக்குது, ஆனால் உள்ளே இருக்கிற கரண்ட் ஒன்று தான், அவ்வளோதான், சிம்பிள். ஆமாம் சார், ஆன்மாவுக்கு சேராது, ஆன்மான்னு நோட் பண்ணிகிட்டே இருக்கும். ஆன்மா எம்பையர். இப்போது ஆன்மா மேலே எத்தனை பொறைகள் இருக்குது அது பார்க்கலாம். பொறைகள், திரைகள், திரைகள். ஓகே, அப்போ புரிஞ்சிடும். பஞ்சகோஷங்கள், திரிகுணங்கள், அரிஷட் வர்க்கங்கள், பதினாலு இருக்குது பொறைகள், லேயர்ஸ் லேயர்ஸ்.
பஞ்சகோஷங்கள், இது அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஜானமய கோஷம், ஆனந்தமய கோஷம், அஞ்சு இருக்குது. இந்த அஞ்சு உடல்கள் பூமிக்கு சம்பந்தப்பட்டது. அடுத்து இருக்கிற நிர்வாணமய கோஷம் அது காஸ்மிக் பாடி. அண்டு இன்னொரு ரெண்டு பாடிஸு ஆன்மாவுக்கு சம்பந்தப்பட்டது. இப்போ இந்த அஞ்சு பாடி தாண்டி தாண்டி போ போகும் பொழுது ஆன்மாவுக்கு கிட்டத்துக்கு போகிறோன்றது அர்த்தம். அது that is body conscious. ஒரு மேடம் சொல்லியிருக்காங்க, மரணம் வந்தால் பயம் இருக்கும் அப்படின்னு. That is body conscious. இதுக்கு நோய் வந்தால் பயம், இதுக்கு மரணம் வருமோ அப்படின்னு பயம், இதுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயம். இதுக்கு மட்டும் இல்லை, இதுக்கு ரிலேட்டடாக இருக்கிறவங்க அவங்களுக்கு கூட ஏதாவது ஆயிடும்னு பயம். That is அவங்க கூட பாடி கான்ஷியஸாக பார்க்குறோம். இது இந்த உடல்நிலை தாண்டின பிறகு, that is மரணம் என்றால் உடம்புக்கு தான் ஆன்மாவுக்கும் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கின பிறகு அந்த பாடி கான்ஷியஸ் குறைஞ்சிரும் நம்மளுக்கு. அந்த ஞானம் வந்த பிறகு அடுத்த ஸ்டேஜில் மனமே இருக்குது, மனம் மைண்டு இருக்குது, மனோமய கோஷம். That is நான் அது ஐடென்டிட்டிஸ் டிசிக்னேஷன்ஸோட இருக்கும். அதை கூட தாண்டிடுவோம் நிதானமாக. ஞானம் வச்சு தான் தாண்ட முடியும், ஒவ்வொரு ஸ்டேஜ் தாண்டிடுவோம். அடுத்த பார்த்தீங்கன்னா புத்திக்கு சம்மந்தப்பட்டது ரெண்டு கோஷங்கள். That is மனோமய இது விஜானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். That is எனக்கு ஞானம் இருக்குது அப்படின்னு அங்கேயே ஸ்டாப் ஆகிடுறோம். நான் அறிவாளி, நான் இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ஸ்டாப் ஆகிடுறோம். ஆனந்தமய கோஷம், எனக்கு ஆனந்தம் இருந்தால் போதும் அப்படின்னு அங்கேயே ஸ்டாப் ஆகிடுறாங்க. இது புத்திக்கு சம்மந்தப்பட்டது.